Hi friends, welcome to Anbu lifestyle. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Milk Sweet தாங்க. Milk Sweet செய்ய தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். 1 லிட்டர் பால், 3 டேபிள் ஸ்பூன் நெய், 100 கிராம் சர்க்கரை, 1/4 டீஸ்பூன் அளவு ஏலக்காய் பவுடர், ஒரு எலுமிச்சைப்பழம். அதாவது ஒரு எலுமிச்சைப்பழம் தேவைப்படாதுங்க, ஒரு அரை டீஸ்பூன் லெமன் ஜூஸ் இருந்தாலும் போதும். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாமா? இது செய்ய இது போல் அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வச்சிருக்க 1 லிட்டர் பாலையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பால் சூடேறட்டுங்க. பால் சூடேற ஆரம்பிச்சிடுச்சு. அப்பப்போ இது போல் கொஞ்சம் கலரி விட்டுட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் வந்து அடிக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால் அப்பப்போ கொஞ்சம் கலரி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், பால் நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இது போல் அப்பப்போ சைட்லலாம் இது மாதிரி ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் சுரண்டி சுரண்டி இதுக்குள்ளே விட்டு நல்லா கலரி விட்டுட்டே இருக்கணும். இங்கே பாருங்கள், நம்ம ஊற்றின பால் நல்லாவே கொதிச்சு திக்காயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவு லெமன் ஜூஸ் விட்டுக்கலாம். எதுக்காக அந்த லெமன் ஜூஸ் விடுறோன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் கொஞ்சம் திரி திரியாக இருக்கும். அந்த ஸ்வீட் சாப்பிடும்போது கொஞ்சம் நர நரன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அது போல் வரும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு இதுலேயே தெரியும் எந்த அளவுக்கு திரி திரியாக ஆயிருக்குன்னு. இப்போ நம்ம வச்சுருக்க 100 கிராம் சர்க்கரையும் இதில் சேர்த்து கலரி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்க 1/4 டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் இதில் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கணும். அப்பப்போ இது போல் கலரி விட்டுட்டே இருக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு அடி பிடிக்காது. இங்கே பாருங்கள், நல்லாவே சுண்டி எந்த அளவுக்கு ட்ரை ஆயிடுச்சுன்ட்டு. இப்போ நம்மளுடைய ஸ்வீட்டும் ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் நம்ம வச்சுருக்க நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, இந்த ஸ்வீட் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இந்த ஸ்வீட்டை ஒரு பாத்திரத்தில் மாற்றுறதுக்காக அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்க ஸ்வீட்டை இந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது போல் நல்லா ஈவனாக பண்ணி விட்டுருங்க. நல்லா ஈவன் பண்ணியாச்சு. இப்போ இதை மூடி போட்டுடலாம். இது மேலே நான் சின்ன சின்னதாக ஒரு டவல் போட்டு மூடி வச்சிடுறேன். இது எதுக்காக மூடி வைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகுங்க. அதனால் நான் இந்த டவல் பிரிஞ்சிடக்கூடாதுன்ட்டு இந்த ரப்பர் பேண்டும் போடுறேன். இங்கே பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லாவே செட் ஆயிடுச்சுங்க. இப்போ இதை லைட்டாக இது போல் ஓரத்தில் எடுத்து விட்டுட்டு இந்த ஸ்வீட்டை எடுங்க. அப்போ தான் கொஞ்சம் எடுக்க ஈஸியாக வரும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. இப்போ சைடில் எடுத்துகிட்டு இப்போ இப்படி தட்ட சொல்ல டக்குன்னு ஸ்வீட் வந்துடுங்க. இங்கே பாருங்கள், டக்குன்னு வெளியே வந்துடுச்சு பாக்ஸ்லேருந்து. இப்போ நமக்கு தேவையான ஷேப்க்கு இதை கட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, நம்மளுடைய Milk Sweet சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். மேலே கொஞ்சமாக பிஸ்தா வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இருங்க, ஒரு ஸ்வீட்டை எடுத்து புட்டு காட்டுறேன். எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்ட்டு உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்கள், சைட்லலாம் உங்களுக்கு தெரியுதா அந்த திரி திரியாக இருக்கிறது? ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். தீபாவளிக்கு எல்லாரும் இதை வீட்டில் செஞ்சு சந்தோஷமாக தீபாவளியை கொண்டாடுங்க. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anbu lifestyle சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Bye.